தீவன மூட்டைகளில் இருப்புக்கு அடுத்து விற்பனை கிளிக் பண்ணுங்கள். அதில் புதிதாக செய்ய கிளிக் பண்ணுங்கள். ஸோ எந்த டேட்டோ அந்த டேட் சூஸ் பண்ணிக்கோங்க. மீதமுள்ள கையிருப்பை வந்து இருப்பில் வந்து நான் 200 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 200 காட்டுது. நெக்ஸ்ட் வந்து உறுப்பினர், எந்த உறுப்பினரோ அந்த உறுப்பினர் செலக்ட் பண்ணிக்கோங்க. பழைய பாக்கி எனக்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் 0. வழங்கப்பட்ட தீவன மூட்டைகள் வந்து எனக்கு 200 மூட்டையில் நான் 100 மூட்டைகள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதோட விலை வந்து நான் 300ன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் வந்து கேல்குலேட் ஆகி வந்துடுது. சரி, வாங்கப்பட்ட தீவன மூட்டைகள் வந்து ஒரு 100 நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். ஸோ விலை வந்து 300 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து 30,000. ஸோ வரவில் வந்து நான் 20,000 நான் கொடுத்துருக்கேன். ஸோ 10,000 பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மீதம் வர வேண்டிய தொகையில் வந்து 10,000 வந்திருக்கு. எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டு சேவ் கொடுத்துருங்க. So from date to date select பண்ணிட்டு தேதி வாரி தேடல் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம டேட்டா என்ட்ரி பண்ணுறது டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட் அறிக்கை. ஸோ நம்ம டேட்டாஸ் எல்லாமே ஷோ ஆகுது.